This this video is sponsor is BuyMote E-Shopping. இதில் வந்து நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கிடைக்குது. கோல்ட் வின்னர், அப்புறம் சமையலுக்கு தேவையான பொருட்கள், அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் இங்கே வந்து கிடைக்குது. ஷாம்பு கிடைக்குது, அப்புறம் ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் கிடைக்குது, பிறகு நமக்கு சாப்பிட்றதுக்கு எல்லா விஷயமே கிடைக்குது. க்ளீனிங் பொருட்களும் எல்லாமே கிடைக்குது. டூத் பேஸ்ட்லேருந்து எல்லாமே கிடைக்குது. இதில் welcome கிட்ஸில் வேறு இப்போ welcome கிட்ஸ்னு ஒன்று வேறு கொடுக்குறாங்க. அதுலேயும் பூஜை சாமான் எல்லாமே கிடைக்குது. ஷாம்பு, சோப்பு எல்லாமே கிடைக்குது நம்மளுக்கு. இதோட லிங்க் வந்து நாங்கள் ரிசப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு ஆன்லைன் பர்ச்சேஸ் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு த தனுஷ்கோடி பற்றி தான் சொல்ல வந்திருக்கேன். தனுஷ்கோடி இந்தியாவில் தமிழ்நாட்டில் ராமதார ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிறது ஒரு சின்ன கிராமம் தான் தனுஷ்கோடி. ஆனால் இது ஒரு அழிந்த கிராமமாக இருக்குது, அழிஞ்சிருச்சு. அப்புறம் தனுஷ்கோடி வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மிகவும் பிரசித்தியாக இருந்தது. அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். இது வந்து பாம்பன் பாலத்தின் தென்கிழக்கில் இரு ராமேஸ்வரத்தில் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இதில் இருக்குது தனுஷ்கோடி. இது ஒரு சுற்றுலாத்தலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. இலங்கையுடன் நான் இந்தியா வந்து கடல் வாணிபம் புரிவதற்கு வந்து இது வந்து தனுஷ்கோடி ஒரு துறைமுகமாக விளங்கியது. இந்திய பெருங்கடலும் வங்க வங்கக்கடலும் சே இணையும் இடத்தில் இருப்பதாக புகழ் பெற்றது. மேலும் கா காசி யாத்திரை வந்து இங்கு குளித்தால்தான் முடிவு பெறும் என்று இந்துக்கள் நம்புகின்றனர். வந்து கோதண்டராமன் கோயில் பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தொலைவில் உள்ளது. பேர் வந்து தனுஷ்கோடின்னு ஏன் வந்ததுன்னா, வில்லை போன்ற வளைவு கொண்ட கடற்கரையை கொண்டுள்ளதால் தனுஷ்கோடி என்று அழைக்கப்படுகின்றது. தனுஷ்கோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் தேதி டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி வந்த புயலில் அடித்து செல்லப்பட்டத ஒரு நகரம்.
பாம்பன் பாலத்தையும் தனுஷ்கோடியும் இணைத்த இருப்பு பாதையில் ஏற்பட்ட புயலின் காரணமாக அங்கு உள்ள இருப்பு பாதையில் இரு ரயில் வந்து கவிழ்ந்து நூற்றி இருபத்தி மூணு பேர் இறந்து விட்டனர். அப்புறமே இது வந்து அதிகாலையில் நிகழ்ந்ததுனால உயிர் போய் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் இறந்துட்டதாக சொல்கிறாங்க. அரசு வந்து இந்த நகரத்தை வாழ தகுதியற்ற நகரமாக அறிவித்து விட்டது. கம்பிப்பாடு மற்றும் அதன் சுற்றி உள்ள மூணு கிராமங்களை இருநூறுக்கும் மேற்பட்ட மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் தற்போது வகித்து வருவதாக கருதப்படுகிறது. அது சுற்றுலாத்தலம், சுற்றுலாவுக்கு வர மக்களை நம்பி தான் இவங்க வந்து வாழ்கிறாங்களாம். மீன் பிடித்து மீன் சுட்டு கொடுத்து, மேலும் முத்து முத்துக்களை எடுத்து மாலைகள் செய்து கொடுத்து சுற்றுலா பயணிகளை நம்பியே இந்த மீனவ கிராமங்கள் தற்போது வாழ்ந்துட்டுருக்காங்களாம். இருநூறு பேருக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அங்கே இப்போ இருக்கதா சொல்லப்படுகிறது. தனுஷ்கோடி அரிச்சல் முனை வரை கார் பேருந்துகள்லாம் வருது. ராமேஸ்வர கோயிலுக்கு வரும் அனைத்து பக் அனைத்து கார் வேன்களும் இது அரிச்சல் முனை வரை வந்து போயிட்டுருக்கு. இதனால் தனுஷ்கோடி அரிச்சல் முனை வரைக்கும் பேருந்துகள் வந்து இயக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. தெரிகிறது. தனுஷ்கோடியில் வந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து வங்கக்கடலுக்கும் மன்னார் வளைகுடா இரண்டு பகு கடல் பகுதிகளுக்கும் நடுவில் வந்து கோதண்டராமன் கோயில் வந்து தனுஷ்கோடியில் அமைந்துள்ளது. கோடி வந்து வா மக்கள் வாழ முடியாத இதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.